ஒரு 2 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த நினைவு வந்தாலும் அதை போட்டு ஓகே எல்லாத்தையும் ஒரு ஆற்றல் நடத்தின்னு இருக்குது, நாம் ஏன் இதை பற்றி ஓவராக ஒரி பண்ணிக்கணும்னு நினச்சிட்டு நீங்கள் இருந்து பாருங்களேன். அந்தந்த மூமெண்ட்டில் அது அது ரொம்ப அழகாக கரெக்டாக ப்ளேஸ் ஆகிறத நம்ம பார்க்க முடியும். நாம் தூங்கிட்டு இருக்கோன்னே தெரியாமல் தூக்கத்தில் நமக்கு ஒரு கெட்ட கனவு வந்து அது கனவுன்னு கூட தெரியாமல் அந்த கெடுதலை நம்ம மாட்டி துக்கப்பட்டுன்னு இருக்கும்போது டக்குன்னு ஏதோ ஒன்று நம்மளை அங்கேருந்து எழுப்பி விட்டு, அப்பாடா கனவா, நல்ல வேலை, நிஜம் மாதிரியே இருந்துச்சு. அந்த எழுப்பி விட்டு அந்த ஆற்றல் இருக்கு இல்லையா, அது மேலே சகல பாரத்தையும் போட்டுட்டு சுக்கமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும்னு நாம் நினைக்கிறத விட கனவு பொய் அந்த உலகத்தை உண்மைன்னு பார்த்துட்டு நாம் மாட்டிக்கும் போது கூட அங்கே நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆற்றல் இருக்கே, அது மேலே உங்கள் பாரத்தை போட்டுட்டு சுகமாக இருங்க அப்படின்னு.